பாபு வேலைப்பாடு இருக்கிறது. மசூதிக்கு நாங்கள் செல்ல பொழுது எப்படி தொழுகையை நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும்?
ஐயா பாபு அவர்கள் கேட்குறாங்க, பிற மத சகோதரர்களாகிய நாங்கள் மசூதிகள் பள்ளிவாசல்களுக்கு செல்ல முடியுமா? வந்தால் அங்கே தொழுகையை நிறைவேற்றலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு அழகான கேள்வி. நகமும் சதையுமாய் பழகி கொண்டிருக்கிற நமக்கான ஈர்ப்பை வலுப்படுத்துகிற ஒரு கேள்வியாக கூட இதை நீங்கள் பார்க்கலாம். பொதுவாகவே இவர் தான் பள்ளிவாசலுக்கு வரணும், முஸ்லிம்கள் மட்டும்தான் மசூதிகளுக்கு வர வேண்டும், மற்றவர்கள் வரக்கூடாது என்கிற சட்டம் எல்லாம் இஸ்லாத்துல கிடையவே கிடையாது. பொதுவாக சுத்தமாய் இருக்கிற யாரு வேண்டுமானாலும் பள்ளிவாசலுக்குள் நுழைந்து கொள்ளலாம், தாராளமாய் தொழுகிற இடத்திற்கு வரலாம். ஆனால் இன்றைக்கு நீங்கள் சமூகத்திலே பார்க்கலாம், அரசியல் பிரமுகர்களாக இருக்கிற சில கட்சியின் தலைவர்களாக இருக்கிறவர்கள் கூட பள்ளிவாசல்களுக்குள்ள முஸ்லிம்களை தவிர வேற யாரையும் நுழைய விட மாட்டாங்க அப்படியான ஒரு அவதூறு பிரச்சாரங்களை எல்லாம் கிளப்புறாங்க. சென்னையில மிக்ஜாம் புயல் ஏற்பட்டது, நமக்கெல்லாம் தெரியும். தென் மாவட்டங்கள்ல தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல பெருமழை வெள்ளம் ஏற்பட்டது. அப்போது பகிரங்கமாய் அறிவிக்கப்பட்டது, சென்னையில பூந்தமல்லியில ஒரு பெரிய பள்ளிவாசல்ல பகிரங்கமாய் மைக்கில் அறிவிச்சாங்க, மக்களே நீங்க எந்த மதத்தை சார்ந்தவர்களாக கூட நீங்கள் இருக்கலாம், உங்களுக்கு தங்குவதற்காக பள்ளிவாசலை நாங்கள் அனுமதிக்கிறோம், தாராளமாய் வாங்க அப்படி வர்றாங்க. அப்ப ஐயப்ப சாமிக்கு சில இந்து சகோதரர்கள் மாலை போட்டிருக்கிறாங்க. அப்ப வந்த அந்த பள்ளிவாசல் நிர்வாகிகள்கிட்ட பொறுப்பாளர்கள்ட்ட தயங்கி கேட்கிறாங்க, பாய் நாங்க மாலை போட்டிருக்கோம், உள்ள வரலாமா? அப்ப அந்த பள்ளிவாசலுடைய முஸ்லிம் பொறுப்பாளர்கள் சொன்ன வாசகம், நீங்கள் தாராளமாய் வரலாம், மாலை போட்டிருப்பது பள்ளிவாசலுக்கு வருவதை தடுக்காது, தாராளமாய் வாருங்கள் என்று சொல்லி ஒரு நாளைக்கு 3000 4000 பேருக்கு அந்த மழை வெள்ளம் பாதித்த அந்த குறிப்பிட்ட 5-6 நாட்கள் பள்ளிவாசலிலேயே சமைத்து போடுதல், பிரம்மாண்டமான பெரிய பள்ளிவாசல், அதிலே தங்க வைத்தல் என்கிற மன நெகிழ்ச்சியான நிகழ்வுகளை எல்லாம் கண்டோம்.
இப்ப பள்ளிவாசலுக்கு வருவது என்பது மாற்று மதத்தை சார்ந்த பிரமத சகோதரர்களுக்கு தாராளமாக அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. நீங்க வரக்கூடாது என்று யாராலும் தடுக்க முடியாது. நீங்க தாராளமா பள்ளிவாசலுக்குள்ள வரலாம். நபிகள் நாயகம் இருக்கிறாங்கல்ல, அவங்க காலகட்டத்தில் எத்தனையோ முஸ்லிம் அல்லாத பிற மதத்தை சார்ந்தவங்க பள்ளிவாசல்ல தங்கி இருக்கிறாங்க, பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறாங்க. அப்ப நமக்கும் அதுதான் சட்டமாய் இருக்கிறது. நீங்கள் பள்ளிவாசலுக்குள் வரலாம், பள்ளிவாசலை வந்து பார்வையிடலாம், பள்ளிவாசலில் எப்படி தொழுகிறார்கள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். ஒன்றுமில்லை, வேலூரில் எத்தனையோ பள்ளிவாசல் இருக்கிறது. உள்ள காலை மட்டும் கழுவிட்டு உங்களுடைய கால் சுத்தமாக இருந்தால் அப்படியே கூட நீங்கள் போகலாம். கழுவணும்ன்றது கட்டாயம் கிடையாது. ஒரு ஃபார்மாலிட்டிக்கு காலை கழுவிட்டு உள்ள போயிடுவோம். வேற எந்த விதமான சடங்கு சம்பிரதாயமும் கிடையாது. அங்க என்ன குரான் இருக்கிறது, புத்தகம் இருக்கிறதா, எப்படி தொழுகிறாங்க, பள்ளிவாசலுடைய வடிவமைப்பு எப்படி இருக்கிறது, எந்த மாதிரி தொழுகிறாங்க, எல்லாவற்றையும் நீங்கள் பள்ளிவாசல்களுக்குள் சென்று தாராளமாய் பார்க்கலாம். அதற்கு உங்களுக்கு எந்த தடையும் கிடையாது, யாராலும் தடுக்கவும் முடியாது. இது ஒண்ணு. இரண்டாவது, தொழுகையை நிறைவேற்றலாமா? பள்ளிவாசலுக்குள்ள வர்றீங்க, தொழுகணும்னு ஆசைப்படுறீங்க, நீங்க தொழுகலாமா அப்படின்னு கேட்டா, தொழுகை என்பது இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமை. நாங்க தொழுகிறோம் அப்படின்னா அதற்கு சில சிஸ்டம், வழிமுறைகளை வைத்திருக்கிறோம். கைகளை இப்படி கட்டியவாறு சில அரபு வாசகங்களை நாங்கள் படிப்போம். பிறகு எங்களுடைய தலைப்பகுதியை தரையிலே வைத்து சிர வணக்கம் செய்வோம். இது மாதிரி சில காரியங்களை செய்வோம். இது எங்களுக்கு நபிகள் நாயகம் இப்படிதான் தொழுகணும் அப்படின்னு கற்றுக் கொடுத்திருக்கிற சில வழிமுறையான காரியம். இந்த மாதிரி தான் நாங்கள் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்று எங்களுக்கு இஸ்லாமிய மார்க்கம் கற்றுத் தந்திருக்கிறது. உங்களுக்கு தொழ வேண்டும் என்ற ஆசை இருந்தால் தாராளமாய் நீங்கள் தொழலாம். உங்களை யாரு தடுக்க முடியாது. ஒரு முஸ்லிம் நண்பர் இருக்கிறாரு, எப்படி தொழுகணும்னு உங்களுக்கு சொல்லி கொடுக்கிறாரு, நீங்க தாராளமா தொழுகலாம். கையை கழுவணும். தொழுகிறதுக்கு முன்னாடி கைகளை கழுவி, முகத்தை கழுவி, கால்களை கழுவி கொள்ள வேண்டும். பிறகு நீங்க பள்ளிவாசலுக்குள்ள போயிட்டு அவர்கிட்ட கேட்டீங்கன்னா எப்படி தொழுகணும்னு சொல்லி தருவார். இதை நீங்க தாராளமா உங்களுக்கு விருப்பம் இருந்தா நிறைவேற்றலாம். இன்னும் கூடுதலா சொல்றதா இருந்தா, ஐயா திருமாவளவன் இருக்கிறாங்கல்ல, அவர்கள் முஸ்லிம்கள் வழமையாக ஒரு மாத காலம் இந்த நோன்பு இருப்பாங்க. நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு மாத காலம் நோன்பு இருப்பாங்க. உங்க பள்ளிக்கூடத்துல படிச்ச நண்பர் நோன்பு அப்படிம்பாரு, உங்க கூட வேலை பார்க்கிறவரு விரதம் இருக்கிறேன் என்று சொல்லுவார். அந்த மாதிரியான நோன்பை திருமாவளவன் நமக்கு தெரிந்து பல இந்து சகோதரர்கள் வைக்கிறாங்க. ஒரு அரசியல் பிரமுகராக இருக்கிற நபராக இருக்கிற காரணத்தினால சொல்றேன், கண்டிப்பா வருஷத்துக்கு ஒரு மாசம் முஸ்லிம்கள் நோன்பு இருக்கிற அந்த ரம்ஜான் மாசத்துல திருமாவளவனும் நோன்பு இருக்கிறார், ஆசைப்பட்டு நோன்பு இருக்கிறார். எவ்வளவு ஒரு அந்நுண்ணியம்னு பாருங்க. நமக்கு மத்தியில எத்துணை பெரிய சங்கிகள் ஒரு மத வெறுப்பை துவேஷத்தை உண்டு பண்ணினாலும் நீங்கள் பள்ளிவாசலுக்கு வருவதற்கு ஆசைப்படுகிறீர்கள், தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்று விரும்புகிறீர்கள், இது போன்ற நபர்கள் நோன்பை நிறைவேற்றுகிறார்கள். அதனால உங்களுக்கு இஸ்லாமிய மார்க்கம் தொடர்பா இன்னென்ன காரியத்தை செய்யணும்னு ஆசைப்படுறீங்க, முஸ்லிம் நண்பர்கள் இருந்தா அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா சொல்லி தருவாங்க. தாராளமா நீங்க இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதமா தொழுகையை நிறைவேற்றலாம், பள்ளிவாசலுக்கு வரலாம். நீங்க வர்றதைத்தான் நாங்க விரும்புறோம், ஆற தழுவி காத்து கொண்டிருக்கிறோம். தாராளமாக நீங்கள் பள்ளிவாசலுக்குள் வந்து உங்களுக்கு தொழ வேண்டும் என்ற விருப்பம் இருந்தால் உங்கள் முஸ்லிம் சகோதரியிடத்தில் நீங்கள் கேட்டால் அவர் எப்படி என்று சொல்லித் தருவார். நீங்கள் தாராளமாக அதை நிறைவேற்றலாம், அதற்கு எந்த தடையும் கிடையாது.
الله أكبر، الله أكبر.